ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியானம் பாவக்காய் சாம்பார், பாவக்காயோட முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் போட்டு சாம்பார். அதுக்கு சைடிஷ் வந்து சூப்பரான வாழைப்பூ பொரியல், அப்புறம் வந்து வெண்டிக்காய் புளிமண்டி, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொடி மாஸ். இது மூணு தான் சைடிஷ்ஷு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே காய் வேக வச்சு ரெடியாக வச்சுட்டேன். வாங்க வாழைப்பூ பொரியல் நம்ம ஃபஸ்ட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அரிஞ்சு ஏற்கனவே கழுவி வச்சாச்சு, கருத்து போயிடும். வாழைப்பூ வந்து அரிஞ்சு கழுவிட்டோம்னா உடனே செஞ்சிடணும். ஓகே, ஏற்கனவே காயும் வேக வச்சு வச்சுட்டேன். முருங்கைக்காய் பாவக்காய் போட்டு வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வாழைப்பூ தான் செய்யணும். எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு கொஞ்சம். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா எல்லாத்தையும் ஒன்றா போட்டேன். இது கூடயே கொஞ்சம் சோம்பு போட்டுக்குவோம். எல்லா பொரியலுக்குமே கொஞ்சோண்டு சோம்பு போட்டிங்கன்னு வச்சுங்க, வாசமாக இருக்கும். அதுவும் பவுடர் பண்ணி தான் போடணும், அப்போ தான் வாசமாக இருக்கும். ம் இது வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம பருப்பு ஊற்றிடலாம். சாம்பார் காய் வெந்துருச்சு, பருப்பு ஊற்றிடலாம். பருப்பு ஊற்றிட்டு நம்ம புளியும் ஊற்றிடலாம். அதில் வெங்காயம் வதங்கிருச்சு. ஃபஸ்ட்டு வாழைப்பூ சேர்த்துருவோம். அது ஒரு கொதி கொதிக்கிட்டோம், புளியை கூட அப்புறம் ஊற்றிக்கலாம். நல்லா அது மாதிரி வடிகட்டி இருந்தால், அதாவது சல்லடை இந்த மாதிரி வடிகட்டி இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி எல்லாம் ஃபுல்லாக வடிஞ்சிடும். இன்றைக்கி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது வாழைப்பூ. உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, இப்போ மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள். நான் வடை செய்யலான்னு தான் நினச்சேன். சரி, இன்றைக்கி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்ததா வாழைப்பூ, அதனால் பொரியல் பண்ணிவிடுவோம். எப்போயாவது அது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இல்லாட்டி கொஞ்சம் ரெண்டு நாள் மூணு நாள் காயாக தான் கிடைக்கும். இன்றைக்கி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதை பொரியல் பண்ணி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றிடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிடுவோம். இப்போ வந்து புளியை ஊற்றிடுவோம் சாம்பாருக்கு. ஓகே, புளி ஊற்றியாச்சு. இப்போ தாளிக்க வேண்டியதுதான். கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, வடமிளகா இந்த எப்போதும் சாம்பார் தாளிக்கிற மாதிரி தான். வதக்கியாச்சு. நம்ம சாம்பார் எடுத்து ஊற்றிடுவோம் இதை. ஓகே, க்ளோஸ் பண்ணிடுவோம். குழம்பு தாளிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வெண்டிக்காய் புளி மண்டியை தாளிச்சிருவோம். இதை அடிக்கடி பார்த்துக்கணும், தண்ணி சுண்டி போயிடும். அப்பப்போ கிளறி விட்டால் தான் எல்லா பக்கட்டும் ஈவனாக வேகும். அது இருக்கட்டும். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்குவோம் புளி மண்டிக்கு. கடுகு போட்டுக்குவோம், உளுத்தம்பருப்பு போட்டுக்குவோம். வந்துருச்சு வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் போடணும், அது முழுசு முழுசாக போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கணும். இந்த மண்டி வந்து எல்லா குழம்புக்கும் சூட் ஆகும். புளிக்குழம்புக்கு நல்லா இருக்காது, சாம்பார், பொரிச்ச குழம்பு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நல்லா சூட் ஆகும். ஓகே, இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்குவோம். பாதி தக்காளி தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா புளி ஊற்றுறோம்ல, அதனால் தக்காளி ரொம்ப தேவையில்லை.
இப்போ வாழைப்பூ பார்த்துருவோம். குழம்பு குழம்பு நிப்பாட்டலாம், இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கட்டும். தாளிச்சிட்டு இப்போ நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம வெண்டிக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போதும். அந்த நல்லெண்ணெய் வாசத்துக்காக வெண்டிக்காய் நல்லா வதங்கட்டும். குழம்பு ஆஃப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வாழைப்பூ வந்து தேங்காய் பூ சேர்த்துடலாம். தேங்காய் பூ வந்து இதுக்கு நிறையா போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் வாழைப்பூ. தேங்காய் பூ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, இது இனிமேல் மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஓப்பனில் இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுத்துட வேண்டியதுதான். இப்போ வெண்டிக்காய்க்கு தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், ஏன்னா நம்ம புளி வேறு ஊற்றணும்ல, அதனால் கொஞ்சமாக ஊற்றிக்குவோம். இப்போ வந்து மொச்சக்காய் சேர்த்துக்கிறேன். இது வந்து காஞ்ச மொச்சையை ஊற வச்சு சேர்ப்பாங்க. எனக்கு பச்சை மொச்சை இருந்ததுனால நான் அதை சேர்த்துக்கிறேன். கடல கூட போடலாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மொச்சக்காய் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம புளி ஊற்றணும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி மொச்சக்காயை போட்டுக்கிட்டேன். இப்போ உப்பு போட்டுக்குவோம். அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள். ஆ அவ்வளோதான். இதை க்ளோஸ் பண்ணி வைப்போம். மொச்சக்காய் வெந்துருச்சுன்னா புளி ஊற்றி கொதி விட்டு இறக்க வேண்டியதுதான். அடுத்தது வாழைப்பூ ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். தேங்காய் பூ போட்டோம்ல ரெடி ஆயிடுச்சு.
இந்த வாழைப்பூ கிடைக்கிறப்பெல்லாம் எனக்கு முருங்கைக்கீரை கிடைக்க மாட்டேங்குது. சூப்பராக இருக்கும் முருங்கைக்கீரை போட்டாக்க. என்ன பண்ணுறது? ஓகே, வாழைப்பூ ரெடி, ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வெந்துருச்சு, மொச்சக்காய் வெந்துருச்சு நல்லா. இப்போ நம்ம புளியை ஊற்றிடலாம். புளியை நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். புளி ஊற்றி நல்லா திக்காகிற வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ புளி மண்டியும் ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுனா இன்னும் திக்காயிடும். இப்படியே நிப்பாட்டணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஆஃப் பண்ணிவிடுவோமா? இப்போ பொடிமா செய்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து கடாய் போட்டுட்டேன். உருளைக்கிழங்கு வந்து ஒன்றே ஒன்று வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். தேங்காய் பூவும் இருக்குது. தாளித்தா பொடி மாசு ரெண்டே நிமிஷம்தான். இது வந்து பாப்பாக்காக தான் செய்கிறேன். ஏன்னா அவள் வந்து அந்த பா வாழைப்பூவும் சாப்பிட மாட்டா, வெண்டிக்காயும் சாப்பிட மாட்டா, அதுக்காக செய்கிறேன். இந்த பொடி மாசு நல்லாயிருக்கும், புளி குழம்புக்கு சூப்பராக இருக்கும்.
போ, எனக்கு அவன் பொடி மாசு ரொம்ப பிடிக்குமே.
பிடிக்குமாப்பா? ஓகே ஓகே, கடுகு போட்டுக்கலாம், உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணு சேர்த்துக்கலாம். அப்புறம் சோம்புத்தூள். சோம்புத்தூள் சரியாக போச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. இந்த பவுடர்லாம் வாரம் வாரம் நுணுக்கி வச்சுக்கணும். இந்த வாரம் நுணுக்கிறது சரியாக போச்சு. இந்த மாதிரி நுணுக்கி வைக்கிறேன். சோம்புத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், அப்புறம் சாம்பார் பொடி, அப்புறம் என்ன இதுதான் இதுதான் மெயினாக நான் நுணுக்கி வச்சுக்கிறது வெந்தய பொடி. ஏன்னா சாப்பாடு கலரணும்ல, இதை வாரம் வாரம் நான் வந்து நுணுக்கி வச்சுக்குவேன். இதான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஓகே, வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு மட்டும் சால்ட்டு தான் சேர்க்கணும், ஏன்னா அப்போ தான் எல்லா பக்கத்தும் இருக்கும். தூணை மாதிரி சேர்த்துக்கணும், ஒரு பக்கமாக இருக்கும் எல்லாத்தையும். இப்போ வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம்.
ஓகே, அவ்வளோதான். இது எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். நல்லா பூண்டு குழம்பு, வெங்காய குழம்புக்கெல்லாம் இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, தொட்டுக்கிறதுக்கு. இது உருளைக்கிழங்கு வறுத்தா கூட பாப்பா சாப்பிட மாட்டா. அந்த பொடி மாசு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தான் சாம்பாருக்கே இதை செய்கிறேன். ஒரு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, உருளைக்கிழங்கு பொடி மாசு ரெடி. கொஞ்ச நேரத்தில் இதையும் ஆஃப் பண்ணிடலாம். சாதமும் வச்சாச்சு, எல்லா சமையலும் முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. தட்டு எவ்வளோ ஃபில்லிங்காக இருக்குது பாருங்கள். உருளைக்கிழங்கு பொடி மாஸ், வெண்டிக்காய் புளிமண்டி, அப்புறம் வந்து வாழைப்பூ பொரியல். இதை விட என்ன வேணும் நம்மளுக்கு சாப்பாடு சொல்லுங்கள். சு
அம்மா, எனக்கு பொடி மாசம் வேறு வாயில வேணும்.
பொடி மாஸ் வெடி வேணுமா பாருங்கள். அவளுக்கு இந்த பொடி மாசுனா ரொம்ப பிடிக்கும். காரம் ரொம்ப போடுறது இல்லை, வெறும் பச்சை மிளகா மட்டும் தானே.
எனக்கு
நல்லா இருக்கா? சாதத்தோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த பாவக்காய் சாப்பிட்றியா?
எனக்கு பொடி எனக்கு பொடி மாசம் வச்சு சோறு வேணும்.
பொடி மாஸ் வச்சு சாதமா? ஓகே ஓகே. எப்படி இருக்கு? நல்லாக்கா?
ஓகே.
ம் ஓகே. இப்போ நான் சாதம் சாப்பிட்டு காட்டுறேன். பாவக்காயை வச்சு, அப்புறம் வந்து வெண்டிக்காய் வச்சு, வாழைப்பூ பொரியல் வச்சு சாப்பிட்றேன்.
நான் வாழைப்பூ வச்சு எனக்கு சோறு வேணும்.
ஓகே, தரேன்.
ஆ
சூப்பராக இருக்குது.
ஆ
பாவக்காய் கசப்பு வந்து இந்த புளிமண்டியோட சேர்த்து சாப்பிடும்போது அந்த புளிப்பில் வந்து கம்மியாயிடுச்சு.
ஆ ஆ ஆ
சூப்பராக இருக்குது. நம்ம என்ன சாப்பிடு வாழைப்பூவை? இதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன் வாழைப்பூ.
அதான் அழகு.
நல்லா இருக்கா? ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு வாழைப்பூ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது பிடிச்சிருக்கா? இது பிடிச்சிருக்கா? ம் ரெண்டுமே பிடிச்சிருக்கான்.
இது என்னமே பிடிச்சிட்டு.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நீ சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பர்சன் லைக் பண்ணுங்க. பாய்.
ம் பாய் பாய்.